அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எளிமையாக செய்யக்கூடிய மஷ்ரூம் சூப் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நாங்கள் வீட்டிலையே ஒரு மசாலா தயார் பண்ணி வச்சுருக்கோம். அந்த மசாலா எப்படி செய்யணுன்னா, 2 ஸ்பூன் மல்லி, அரை அரை ஸ்பூன் மிளகு, ஜீரகம், ஒரு துண்டு சுக்கு, இதை 4 பொருளையும் சேர்த்து நல்லா அரைச்ச மசாலா தான் இது. இது மஷ்ரூம் சூப்பில் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். மஷ்ரூம் சூப் செய்ய ஆரம்பிச்சிடலாமா? நம்ம சூப்புக்கு அரைச்சி வச்சுருக்க பொடியை 3 கிளாஸ் தண்ணி கலந்து நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் அதில் காய்கறியெல்லாம் சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம வெட்டி வச்சுருக்க காய்கறியெல்லாம் சேர்த்துக்கலாம். பொடி போட்டு தண்ணி நல்லா கொதிச்சுட்டு இருக்க டைமில் நம்ம வெட்டி வச்சுருக்க காய் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். கேரட், கோஸ், மஷ்ரூம், பச்சை பட்டாணி இருந்தால் அதுக்கும் கலந்துக்கோங்க. பச்சை பட்டாணி இல்லை எங்ககிட்ட, அதனால் பச்சை பட்டாணி போடலை. கொத்தமல்லி சேர்த்துருக்கோம். தேவையான அளவுக்கு உப்பு அதெல்லாம் வெட்டி வச்சு அது நல்லா அரை வேக்காடாக வேகட்டும். காயை ரொம்ப வேக விட்டுறாதீங்க, ஒரு அரை வேக்காடாக வெந்தால் மட்டும் போதும். ரொம்ப வேக வச்சிட்டோன்னா அதுலேருந்து சத்தெல்லாம் போயிடும். காய் ஓரளவுக்கு வெந்தாச்சு, சூப்பு ரெடி. ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். அந்த பொடி மட்டும் நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டு தண்ணி கொதிக்க வச்சு நம்ம வெட்டி வச்சிருக்க காயெல்லாம் கலந்து கொஞ்சம் ஓரளவுக்கு ஒன்றும் பாதியமாக வெந்ததுக்கப்புறம் எடுத்து சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அப்பா கிட்ட கொடுத்து டேஸ்ட் எப்படி வந்திருக்குன்னு கேட்கலாம். அப்பா, இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்?
ஆ சொல்லுமா. Mushroom vegetable soup.
எப்படிப்பா இருக்கு?
அருமையாக இருக்கு.